இப்ப Manchester நம்ம பார்த்தோம்னா ரெயின் வந்து பெஞ்சிட்டு இருக்கு. அ இது வந்து மேட்சஸ்லயும் தொடருமா? என்ன மாதிரி வெதர் ரிப்போர்ட்டும் இருக்க போகுது அங்க?
ரெயின் வந்து உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் வந்து கொஞ்சம் ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரெயின் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து towards second half of the day clear ஆயிடும். அப்படிதான் வந்து வெதர் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேர்ஸ்டேவும் வந்து உங்களுக்கு ரெயின் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டூ டேஸுக்கு வந்து உங்களுக்கு நைன்டி ஓவர்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ண முடியாது. So it will be about அது எந்த அளவுக்கு அவங்க பிளே எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், லைட் எவ்வளவு இருக்கு. ஸோ நைன்டி ஓவர்ஸ் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே வந்து அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஓவர்ஸ் இருக்கலாம். செகண்ட் டே ப்ராபப்ளி ஒரு செவன்டி ஓவர்ஸ் ஆடலாம். ஒரு ரெண்டு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களால நைன்டி ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ மழை இருக்கிறதுனால அந்த ஃபர்ஸ்ட் டூ டேஸ் வந்து கொஞ்சம் போலிங்க்கு சாதகமாக தான் இருக்கும். நான்
பிட்ச் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஃபேவரா இருக்க போகுது?
டெஃபினட்டா வந்து ஹோம் டீம் தாங்க. அதாவது இது வரைக்கும் நடந்த மேட்சஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க, அதாவது மூணு டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அவ்வளவு சாதகமா இருந்திருக்கு பிச்சு. அதாவது வந்து அங்க வந்து வெயில் கொளுத்தி, அதான் நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி நமக்கு சென்னை மாதிரி ஒரு கிளைமேட் வந்து முன்னாடி அங்க இருந்தது அப்படின்னு சொன்னேன். ஒரு சம்மர், அவங்க பீக் சம்மர்ல இருந்தது. நான் லார்ட்ஸ் விக்கெட்டை பத்தி உங்ககிட்ட நான் சொன்னேன். என்னதான் மேல வந்து ஒரு கிரீன் பிச்சா இருந்தாலும் பாருங்க, அந்த வெயில் அடிக்கிறதுனால அதை வந்து டோட்டலா பேட்டிங்காக மாறிடும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா இப்போ இந்த பிச் எப்படி இருக்கும்னா மூவ்மெண்ட்டுக்கு நல்ல டிஃப்ரென்சஸ் இருக்கு. ஏன்னா போன மேட்சுக்கும் இந்த மேட்சுக்கும் டிஃப்ரென்சஸ் நீங்க பாத்தீங்கன்னா fifteen day gap, almost two weeks. இந்த டூ வீக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒண்ணு அங்க கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் பேக் டு ஒரு இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் மாறிடுச்சு. ஓகே, நான் சொன்ன டெம்பரேச்சர் என்னதுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு கூடிய அவங்க வந்து போயிருந்தது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இருபது, இருபத்தி ஒண்ணு தான் மேக்சிமமே. ஸோ திருப்பியும் வந்து ஒரு ஊட்டி கிளைமேட் போயிடுச்சு. ஸோ ஊட்டி கிளைமேட் போகும்போது நான் ஊட்டியை தான் ஒரு உதாரணமா சொல்றேன், இது எங்க வேணாலும் இருக்கலாம், ஒரு தரம்சாலா கிளைமேட்டா இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு டார்ஜிலிங் கிளைமேட்டா. ஸோ எந்த ஒரு மலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளைமேட், இல்லாட்டி ஒரு வின்டர் இன் பெங்களூர்லயா, இல்லாட்டி ஹரியானா லாலின்னு சொல்லிட்டு ஒரு கிரவுண்ட் இருக்கு, அங்க மாதிரி ஆடுறது, ஏன் ஈவன் டெல்லியை கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இருக்கும்போது இது வந்து மோர் இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு அந்த போலிங்க்கு சூட்டபிளாக தான் இருக்கும். நான்.